ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்களும் edit பண்ணணுமா? நான் ஈஸியாக சொல்லித்தரேன் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை பார்க்க வரீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கிறங்க, பெல் பண்ணை கிளிக் பண்ணிக்கிறங்க, ஆளுங்கிற நோட்டீஸ் அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டீஸ் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். இப்போ வந்து நம்ம V P N on பண்ணிக்கிடுவோம். V P N connect கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா நம்ம வந்து CapCut app open பண்ணிக்கிடுவோம். CapCut open பண்ணி நியூ ப்ராஜெக்ட் அதை கிளிக் பண்ணிக்கிடுவோம். இப்போ கிளிக் பண்ணி நம்ம என்ன வீடியோ ஷூட் பண்ணோமோ அந்த வீடியோவை நம்ம கிளிக் பண்ணிக்கிடுவோம். இப்போ வீடியோ நம்ம கிளிக் பண்ணியாச்சு. இப்போ என்னென்னா நம்ம ஒரு வீடியோ நம்ம எடுக்கும்போது ஒரு நமக்கு வந்து ட்ரைபேட் முக்கியம். என்கிட்ட வந்து ட்ரைபேட் இல்லை, அதனால் வந்து நான் வந்து ஒரு ஒரு கல்லில் வந்து செல்லை வந்து நான் நிப்பாட்டி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட ட்ரைபேட் இருந்தால் ட்ரைபேடை வச்சு நம்ம எந்த இடத்துல வீடியோ எடுக்கோமோ அந்த இடத்த வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி லாக் பண்ணிடணும். அப்போ தான் லைட்டிங் உள்ளே வராது, நமக்கு வீடியோ வந்து நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம்னா நமக்கு தேவையான இல்லாத வந்து கட் பண்ணி விட்ருவோம். நமக்கு எது தேவையோ அதை வந்து நம்ம கட் பண்ணி விட்ருவோம். எனக்கு இந்த இதோட போதும், இதை கிளிக் பண்ணி நம்ம கட் பண்ணி விட்ருவோம். கட் பண்ணி அதை டெலீட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வந்து ரெண்டு டைப்பாக வீடியோ எடுக்கணும். ஒரு டைப் வந்து நடந்து போகிற மாதிரி, இன்னொரு டைப்பு அதே இடத்துல நிற்கிற மாதிரி. இப்போ நான் எப்படி ஷூட் பண்ணியிருக்கேன்னா ஃபஸ்ட்டு நிற்கிற மாதிரி ஷூட் பண்ணியிருக்கேன். நிற்கிற மாதிரி நின்றுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது வீடியோ தான் நான் நடந்து போகிற மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா நடந்து போகிற வீடியோவை கட் பண்ணி முன்னாடி கொண்டு வர போகிறேன். இப்போ இந்த வீடியோவை நம்ம லாஸ்ட்டில் எது வரையும் போ நம்ம நிக் நின்று இப்போ திருப்பி நம்ம நடந்து ரிப்பீட் போகிற மாதிரி பின்னாடி போகிற மாதிரி பின்னாடி போகிற வரை கட் பண்ணி அப்படியே முன்னாடி கொண்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த அளவு போதும். இப்போ நான் இதை வந்து நான் கட் பண்ண போகிறேன். கட் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணிட்டு இப்போ இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, இதை டெலிட் கொடுத்துடலாம். டெலிட் கொடுத்துட்டு இப்போ இந்த வீடியோவை அப்படியே டச் பண்ணி முன்னாடி மாற்றியாச்சு, அவ்வளோதான். அடுத்து இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ரெண்டாவது வீடியோ வந்து நம்ம நின்றுக்கிட்டு இருந்தோம்ல, அந்த வீடியோ என்ன பண்ணணும், அந்த வீடியோ டச் பண்ணி ஓவர்லே கிளிக் பண்ணி பின்னாடி கொண்டு வந்துடணும். இந்த ஓவர்லே எங்கே போகணுன்னு தெரியலை, கண்ணுக்கு மாட்ட மாட்டேங்குது. அந்த மாட்டிடுச்சு. ஓவரில் ஓவர்லே கிளிக் பண்ணியாச்சு. இப்போ ஓவர்லே கிளிக் பண்ணி என்ன பண்ணால் அந்த வீடியோ வந்து பின்னாடி வந்துடும். இப்போ அந்த வீடியோவை பின்னாடி அப்படியே இழுத்து கொண்டு வந்து முன்னாடி வச்சுருவோம். இப்போ ரெண்டு வீடியோ இருக்குது. இப்போ இந்த வீடியோவை டச் பண்ணி ஒரு ஸ்க்ரோல் பண்ணால் மாஸ்க்குன்னு இருக்கு. அந்த மாஸ்க்கை நம்ம கிளிக் பண்ணோம்னா லோடிங் ஆகுது. இந்த லோடிங் ஆகணும் ஃபஸ்ட்டில் இருக்குது பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டில் நான் ரெண்டு கட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட்டில் உள்ள கட்டத்தை கிளிக் பண்ணிக்கிடுவோம். கிளிக் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம்னா, இந்த இருக்குது பாருங்கள், நடுவில் ஒரு கோடு போதா, இந்த கோடை என்ன பண்ண போகிறோம், அப்படியே திருப்பி பின்னாடி சுற்றி, அதாவது இப்போ தலைகீழாக வைக்கிற மாதிரி, இந்த பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி வச்சாச்சு. இப்போ சுற்றி வச்சோம்னா நமக்கு வந்து பாதி உடம்பு வந்துடும். இப்போ நான் வந்து நடந்து காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோதான். இப்போ ஒரு சின்ன டெமோ பார்ப்போம், ஓட விட்டு பார்ப்போம், நடந்து பார்ப்போம். இப்போ நடந்தாச்சு. அப்போ வந்து அதாவது ஃபஸ்ட்டு வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ ரெண்டாவது மட்டும் என்னடா, ரெண்டாவது கீழே உள்ள மட்டும் நம்ம வீடியோ வந்து எப்படியே செல்ஃபி எடுக்கிற மாதிரி தான் சீனு. நம்ம செல்ஃபி எடுக்கும்போது பின்னாடி திரும்ப கூப்பிடுவோம், இது கா கால் ரெண்டையும் ஆட்டும் வர மாட்டேன்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆட்டுது, அதையும் கொஞ்சம் சரி பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு வீடியோ வந்து போய் நின்று உடனே கையை தூக்கி செல்ஃபி எடுக்கணும். இது கொஞ்சம் நேரம் வந்து நமக்கு நின்று கொஞ்சம் யோசனை பண்ணி தான் நம்ம செல்ஃபி எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இப்போ நின்றோனே செல்ஃபி உடனே எடுக்கிற மாதிரி அதுக்குள்ளே அந்த நடுவில் உள்ளதெல்லாம் நம்ம கட் பண்ணி தூக்கிடுவோம். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த செல்ஃபி எடுக்க போகிற சீன் இந்த இதோட கட் பண்ணி டெலீட் கொடுத்துருவோம். இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு வீடியோ வந்து கரெக்டாக வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது வீடியோ என்னென்னா, ஃபஸ்ட்டு வீடியோ திரும்பி பார்த்து கூப்பிடும்போது இந்த ரெண்டாவது வீடியோ வரமாட்டேன்னு சொல்லணும். ஆனால் இங்கே திரும்பி பார்க்குறதுக்கு முன்னாடியே அது ரெண்டாவது வீடியோ டக்குன்னு காலை ஆட்டுது. அதனால் இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ ரெண்டாவது வீடியோ நம்ம கீழே உள்ள அந்த ஓவர்லே வீடியோ டச் பண்ணி முன்னாடி கொஞ்சம் இழுத்து கொண்டு போய் கொஞ்சம் நமக்கு ஒரு அளவு தேவையான அளவு மட்டும் கொஞ்சம் முன்னாடி இழுத்து வச்சுக்கிடுவோம். இந்த இழுத்து வச்சாச்சு. இப்போ இழுத்து வச்சா நம்ம போகிற நடந்து வர்றதுக்கு இந்த இன்னும் கொஞ்சம் நமக்கு தேவை இருக்குது. அதனால் மரம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி இழுத்து கொண்டு மரம் இன்னும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு இழுத்து வச்சுருவோம். இப்போ இந்த அளவு போதும், இது நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம போய் நிற்கிறோம். இப்போ வந்து நம்ம செல்ஃபி எடுக்க போகிறோம். அதுக்குள்ள இப்போ ஆட்டுதா. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த இடத்த நம்ம டச் பண்ணி கட் பண்ணிடுவோம். கட் பண்ணதுக்கப்புறம் எப்படின்னா அந்த வீடியோ வந்து நம்ம இழுத்து நம்ம செல்ஃபியை எடுத்து திரும்பி பார்க்கும்போது எந்த இடத்துல திரும்பி பார்க்கும் போது அந்த நம்ம கால் ஆட்டுற வைக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம அந்த இடத்துல போய் வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக இழுத்து கொண்டு வச்சுட்டேன். இப்போ நான் திரும்பி பார்க்குறேன். திரும்பி பார்க்கவும் நான் கூப்பிட்றேன். ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு சீனில் வந்து நான் கூப்பிட்றேன் பாருங்க, அந்த கூப்பிட்றேன். இந்த இடத்துல வந்து நான் வரமாட்டேன்னு சொல்கிற அந்த கால் வந்து இந்த சீன் நம்ம வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த இடத்துக்கு என்ன பண்ண போறோம்னா, இந்த வீடியோ நம்ம டச் பண்ணி ஸ்லோ மோஷனில் வச்சுருவோம். ஸ்லோ மோஷனில் வச்சோன்னா நம்ம கரெக்டாக அந்த இதை அந்த அளவு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஸ்லோ பண்ண வச்சாச்சு. இப்போ இந்த அளவு வருது. இந்த அளவு என்ன பண்ண போறோம்னா, இந்த கடைசி முனையை நம்ம டச் பண்ணி டெலீட் கொடுத்துருவோம். இந்த அளவு போதும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். இப்போ ஸ்ப்ளிட் கொடுத்துருவோம். இப்போ டெலிட் பண்ணியாச்சு. டெலிட் பண்ணி இந்த கடைசியில் உள்ள டெலிட் பண்ணிடுவோம். அதாவது கடைசியில் ஒன்றா ரைட் பக்கத்தில் உள்ள டெலிட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இது முடிஞ்சிச்சு. நான் திரும்பி பார்த்தாச்சு. இப்போ வரமாட்டேன்னு சொல்லுது பாருங்கள் அந்த கால். இது முடிஞ்சிருச்சு. இப்போ திரும்பி வந்து திருப்பி நம்ம கூப்பிடுவோம். திருப்பி கூப்பிடும்போது நமக்கு வந்து அந்த சீன் வந்து கால் வந்து நம்ம ரொம்ப லாங்கில் வரும். இப்போ நான் போனதுக்கப்புறம் அந்த வரும், இப்போ வருது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த அளவு நம்ம தேவையில்லாத அளவை மட்டும் நம்ம கட் பண்ணி டெலீட் பண்ணிடுவோம். இப்போ இது வந்து கரெக்டாகிருச்சு. இப்போ நான் கூப்பிட்றேன், இந்த சீன் வந்து இப்போ கால் கால் ஆடுறது சரியாக போச்சு. இப்போ ரெண்டாவதை கூப்பிட்றேன் பாருங்கள். இந்த கூப்பிடும்போது இந்த காலை வந்து இப்போ என்ன பண்ணால் இந்த இடத்த ஃபிட் கொடுத்துருவோம். ஃபிட் கொடுத்து இப்போ நான் எந்த இடத்துல நான் கா அந்த காலை ஆட்ட போகிறேன் பாருங்கள். இந்த இடத்துல காலை ஆட்டுறேன். இங்கே என்ன பண்ண போனால் இங்கே ஒரு டச் பண்ணி இந்த நடுவில் உள்ள டெலீட் பண்ணிடுவோம். இப்போ டெலீட் கொடுத்துருவோம். டெலீட் கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணால் இதை கொண்டு இழுத்து கொண்டு வந்து இந்த முனையில் விட்டுருவோம். ரெண்டையும் ஜாயின் பண்ணி விட்ருவோம். இப்போ ஜாயின் பண்ணி விட்டோம்னா இப்போ திருப்பி நம்ம கூப்பிடும்போது இது வரமாட்டேன்னு சொல்லுவேன். இந்த சீன் கரெக்டாக இருக்கும், நமக்கு எந்த இதுவுமே அடிபடாது, கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி நல்லா செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி வீடியோ நல்லா ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். இதில் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்கேன். அது என்ன தப்புண்டா, இப்போ நான் கட் பண்ணி இழுத்து கொண்டு வந்த வச்சேன்ல, அது வந்து கால் ஸ்டெப் வந்து கரெக்ட் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு வாட்டி நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், இந்த இடத்துல வந்து கால் ஸ்டெப் பாருங்கள், இது நல்லா இருக்குது. இப்போ இதை கட் பண்ணி நம்ம முன்னாடி வச்சுருக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போ நடுவில் டெலிட் பண்ணிடுவோம். இப்போ இதை கொண்டு இழுத்து கொண்டு வச்சுருவோம். இப்போ இதை இழுத்து கொண்டு வச்சாச்சு. இப்போ கரெக்டாக இருக்கேன். இப்போ வந்து நம்ம வீடியோ ஓட விட்டு பார்ப்போம். இப்போ கூப்பிட்றேன். ஆனால் இந்த ரெண்டாவது வீடியோ வந்து நம்ம கூப்பிடும்போது ரொம்ப லேட் ஆகுது. அதனால் அதுக்கு முன்னாடி உள்ளதை வந்து நம்ம கட் பண்ணி தூக்கணும். அதாவது கட் பண்ணி தூக்கணும்னா என்னென்னா வீடியோ வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணணும். ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணும்போது என்னென்னா நமக்கு எந்த இடத்துல கட் பண்ணோமோ அந்த இடத்த நம்ம ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்போ நான் திரும்பி பார்க்குறேன். இப்போ வந்து நம்ம அந்த கடைசியாக ஓட விடுவோம். இப்போ திருப்பி ரீவைண்ட் பண்ணுவோம். இப்போ ரீவைண்ட் பண்ணோன்னே இப்போ நான் திரும்பி பார்க்குறேன். திரும்பி பார்த்தோன்னே இது கால் நம்ம திரும்பி பார்த்ததுக்கப்புறம் தான் கால் ஆடணும். ஆனால் அது திரும்பி பார்க்குறதுக்கு முன்னாடியே கால் ஆடிடுது. இப்போ என்ன பண்ணுறா, நமக்கு இந்த ஸ்லோ பண்ண கரெக்டாக மூவ் பண்ணுவோம் மூவ் பண்ணுவோம். இப்போ காலை தூக்குறேன் காலை தூக்குறேன். திரும்பி இந்த பாருங்கள், இந்த அளவு நம்ம கரெக்டாக இருக்குது. இந்த இடத்துல காலை தூக்க போகிறேன். திரும்பி பா இதை கட் பண்ணி நம்ம டெலீட் பண்ணிடுவோம். இப்போ டெலீட் பண்ணியாச்சு. இப்போ இதை கொண்டு இழுத்து கொண்டு வச்சோம்னா கரெக்டாக நம்ம செல்ஃபி எடுத்து நான் திரும்பி பார்க்கறதுக்குள்ளேயும் இந்த கால் வந்து ஆடும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், சூப்பராக எடிட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம்னா அந்த ரெட் கலர் சட்டை இருக்கு பாருங்க, அது வந்து நடந்து வந்து அந்த பாடியோட சேர வரேன் நான் வர்றேன் அப்படின்னு தான் வர்ற சீனு தான் அது. இப்போ நான் அது வர்றது போதுன்னா இப்போ இது நம்ம கட் ஆயிரும். இப்போ இது நடந்து போகிறதுக்கு ஒரு சீன் வரும். இந்த சீன் என்ன, அந்த கால் சீன் வந்து எப்படின்னா நான் இந்த இடத்த நிற்க மாட்டேன், நான் முன்னாடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இது முன்னாடி போகும். அந்த ரெட் கலர் சட்டை வந்து இதுவும் முன்னாடி வரும். அப்போ ரெண்டு பேரும் கிராஸ் பண்ணுவாங்க.
இப்போ வந்து அந்த பாதி உடம்பு கால் வந்து நடக்கிறதுக்கு நமக்கு வீடியோ இல்லை. அதனால் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஃபஸ்ட்லேயே வந்து அந்த செல்ஃபி எடுக்க நடந்து போனோம் தெரியுமா, அதை முன்னாடி நம்ம ஸ்க்ரோல் பண்ணிடுவோம். முன்னாடி ஸ்க்ரோல் பண்ணோம்னா நமக்கு அந்த வீடியோ இப்போ வரும் பாருங்கள். இப்போ ஸ்க்ரோல் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஃபஸ்ட்டில் இருக்க பாருங்க நடந்து போகிற வீடியோ, அந்த வீடியோ வந்து நம்ம டூப்ளிகேட் ஒன்று எடுத்துக்கிடுவோம். டூப்ளிகேட் எடுத்து அதை ஓவர்லே பண்ணிடணும். நம்ம ஓவர்லே பண்ணோம்னா அந்த வீடியோ கீழே வந்துடும். அந்த வீடியோ கீழே வந்தோடனே என்ன பண்ணோம்னா அந்த வீடியோ இழுத்து கொண்டு வந்து கடைசியில் போய் நிப்பாட்டிடுவோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம டூப்ளிகேட் எடுத்தாச்சு. டூப்ளிகேட் எடுத்தோடனே அதை ஓவர்லே கொடுத்துருவோம். இப்போ நம்ம ஓவர்லே கிளிக் பண்ண போகிறோம்.
இந்த ஓவர்லே தேடுறதே நமக்கு வேலையாக போச்சு. இந்த ஓவர்லே கிளிக் பண்ணியாச்சு. இப்போ ஓவர்லே கிளிக் பண்ணால் இந்த ஓவர்லே இழுத்து கொண்டு வந்து இந்த கடைசியில் அந்த முனையில் வச்சுருவோம். அதான் அந்த பாதி உடம்பு நம்ம நடந்து போகிற மாதிரி சீன் வச்சுருவோம். இப்போ நம்ம கரெக்டாக அந்த இடத்துல வச்சாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்டா, இப்போ வந்து அந்த வீடியோவை நம்ம டச் பண்ணி இப்போ மாஸ்க்கு மாற்றணும். ஒரு ஸ்க்ரோல் பண்ணோம்னா அந்த மாஸ்க் இருக்கும், அந்த மாஸ்க்கை கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட்லேயே நம்ம கிளிக் பண்ணி வச்சுலாம். அதை கிளிக் பண்ணோன்னே இப்போ என்ன பண்ணணும், அதே மாதிரியே திருப்பி நம்ம வச்ச மாதிரில தலை குப்பரா அதே மாதிரியே த்ரீ சிக்ஸ்டியில் தலை குப்பரா நம்ம திருப்பி வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ நான் திருப்பி வச்சோடனே என்ன பண்ணா இது பாதி உடம்பு மறைஞ்சிரும், இதுவும் பாதி உடம்பு மறைஞ்சிரும். இப்போ இதுவும் நடந்து போயிடும், அதுவும் நடந்து போயிடும். இப்போ அதான் சீனு. இப்போ வந்து நம்ம அந்த பாதி உடம்பு இந்த கால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேஷ்டி கட்டிருக்காங்க, அந்த வேஷ்டியும் நடந்து போயிடும், அந்த ரெட் கலர் சட்டை அதுவும் முன்னாடி நடந்து போயிடும். இந்த பாருங்கள், இதான் சீனு. இப்போ நம்ம நடந்து போயிடும். வந்து நம்ம ஃபுல்லாக வந்து எடிட் பண்ணிட்டோம். அடுத்து என்னென்னா இந்த சிவப்பு கலர் சட்டையை மட்டும் லைட்டாக கட் பண்ணி எடுத்துருவோம். கொஞ்சம் நடக்கும்போது கொஞ்சம் இதாக மாட்டேங்குது. இப்போ இதை கட் பண்ணி இதை தூக்கிடுவோம். இப்போ தூக்கி போட்டு இந்த வீடியோ வந்து உள்ளே சேர்த்துருவோம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கரெக்டாக ஓட விட்டோம்னு வச்சுக்கலாம், ரெண்டுமே கரெக்டாக பாடி ரெண்டுமே நடந்து போயிடும். அவ்வளோதான். இது இந்த பாட்டு போயிடும், இது அவ்வளோ நின்று, இவ்வளோதான் வீடியோ முடிஞ்சு போச்சு. இது சிம்பிள் வீடியோ தான். உங்களுக்கு நான் ரொம்ப லாங்காக சொல்லியிருப்பேன். நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நம்ம சேனல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரையும் உங்களுக்கு தெளிவுபடுத்த போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, லைக் பண்ணிக்கிறங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கிறங்க. பாய் பாய்.